ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்ன பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்சுன்னு பார்த்துடலாங்களா? இன்றைக்கி வந்து சுட சுட இட்லி, அதில் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்ருக்கீங்களா? செம்மையாக இருக்குங்க. உங்களுக்கு பிடிக்கும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதனால் எண்ணெய் ஊற்றி தக்காளி குழம்பு சொல்லுவாங்க இல்லையா, தண்ணியாக வைப்பாங்கள்ல, அதுதான் வச்சுருக்கேன். இதுதான் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு. லஞ்சுக்கு என்னென்னா புளியோதரை, புளியோதரையும் உருளைக்கிழங்கும் தாங்க. இன்றைக்கி ஆடி வெள்ளி சாம்பார் கூட்டு பொரியல்னு வைக்கலான்னு பார்த்தா என் பொண்ணு சாம்பார்லாம் வச்சா அப்படியே ரிட்டன் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. அதனால் இவங்க அப்பாவுக்கும் புளி சாதம் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் புளி சாதமும் உருளைக்கிழங்குமே வச்சாச்சு. உங்கள் வீட்டில் என்ன லன்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பாய் நண்பர்களே.